ரயிலை கவிழ்க்க சதி, சாமியார் கைது. ராணிப்பேட்டை திருவாலங்கோடு கொரட்டூர் அருகே தண்டவாள இணைப்புகளில் போல்ட் நட்டுகளை கழற்றி ரயிலை க கவிழ்க்க சதி செயலில் ஈடுபட்டதாக சாமியார் கைது. உத்தரகாண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த ஹோம் என்ற சாமியாரை ரயில்வே போலீசார் கைது செய்தனர். இது எவ்வளோ பெரிய மோசமான செயல் பாருங்கள். ஒரு சாமியார் செஞ்சுருக்கிறான். உத்தரகாண்டை சேர்ந்த வடநாட்டு சாமியார் தமிழ்நாட்டில் உள்ள ராணிப்பேட்டை அருகே உள்ள ரயில்வே டிராக்கில் நெட்டு போல்ட் எல்லாம் கழட்டி கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க முயற்சி பண்ணியிருக்கிறான். சென்னை டு பெங்களூர் கோவை செல்லும் சூப்பர் ஃபா ஃபாஸ்ட் ட்ரெயின் எல்லாம் இந்த லூப் கிராஸ் பண்ணி தான் போகணும். ஹைகேஜில் போகிற ட்ரெயின் மட்டும் கவிழ்ந்திருந்தால் நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாத அளவுக்கு கடும் உயிர் பலிகள் நடந்திருக்கும். அதாவது எப்படியாவது வந்து தமிழ்நாட்டை குறி வச்சிருக்கிறானுங்க சங்கிகள். அதனால் நான் வந்து இது மாதிரியான பல பிரச்சனைகள் இனி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து மக்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். க நம்ம தமிழ்நாடு தமிழக அரசும் முதல்வர் மு க ஸ்டாலின் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா முதல்வர் ஸ்டாலினை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காக சங்கிகள் எந்த லெவலுக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பானுங்க. அதுலேயும் ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் த அடுத்தாப்புல குறி வச்சிருக்கிறது தமிழ்நாட்டை தான். தமிழ்நாட்டில் எப்படியாவது ஆர்எஸ்எஸ்ஸை நல்ல அதாவது ஸ்ட்ராங் ஆக்கணுங்கிறதுக்காக அவர்கள் எந்த விலையும் கொடுக்க தயாராக இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து சாதாரண விஷயம். ஒரு இதே ஒரு முஸ்லீம் பேராக இருந்தால் இப்போ என்ன பயங்கரமான பில்டப்லாம் கொடுத்து அது தந்தி டிவிக்கான சொல்ல வேணாம், என்னென்னமோ கற்பனைகள்லாம் ஓட விட்டு அதை பிரச்சனையாக பண்ணியிருப்பானுங்க. ஆனால் இப்போ வந்து சாமியார் மாட்டியிருக்காப்புல. ஏற்கனவே வந்து நம்ம மதுரை ஆதீனம் அந்த ஆள் வந்து என்னை வந்து மோதபா வந்து கொலை பண்ணுறதுக்கு வந்தாங்க, தாடி தொப்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறுக்கன் வந்து வளர்னதையும் நம்ம பார்த்தோம். ஆக இது வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இது வந்து இது ஏற்கனவே இந்த அசிமானந்தா அதை நம்ம மறந்துட்டு பாருங்க. அசிமானந்தாங்க அந்த கிறுக்கன் என்ன பண்ணா, ஏற்கனவே இதே மாதிரி தான் ரயிலை கவிழ்த்து கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேலே மக்கள் இறக்கிறதுக்கு வ காரணமாக இருந்திருக்கிறான். கடைசியில் அவன் வந்து அப்ரூவராக மாறி நாங்கள்லாம் செஞ்சதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி கடைசியில் அவனுக்கு ஜெயில் தண்டனைலாம் கொடுக்குறப்ப இன்றைக்கி பிஜேபி அரசு அவனை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருச்சு. அதே போல் தான் நம்ம பிரக்யா சிங் தாக்கூர், மாலேகான் குண்டு வெடிப்பு எல்லாம் வந்து அப்படியே இந்துத்துவாக்கள் தான் செய்கிறானுங்க எல்லா விஷயங்களையும். ஆனால் பழி யார் மேலே வந்து விழுது? முஸ்லீம்கள் மேலே வந்து விழுது. காலகாலமாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு ஆர்எஸ்எஸோட வேலையே இதுதானே. அவர்களை சின்ன வயசுலேயே கொண்டு போய் வச்சு முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து நஞ்சு ந நஞ்சான கருத்துக்களை விதைச்சு இன்னும் அவர்களுக்கு சனாதனத்தை காப்பாற்றணும்.
அதான் அந்த செய்தியிலே வ-, வருது பாருங்க. ஏற்கனவே அசீமானந்தா சாமியார் முந்நூறுக்கு மேல் அதிகமான மக்களை குண்டு வைத்து கொலை செய்ததற்காக பாஜகவில் எம்பி பதவி அனுபவித்தார். என்ஐஏ மரண தண்டனை கோரியது அவருக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் விடுவிக்கப்பட்டார். என்ன, அந்த கொடுமை நடக்கும் முன்னே இந்த தீவிரவாதி சாமியாரை சிசிடிவி ஆதாரத்துடன் கைது செய்துவிட்டது தமிழ்நாடு அரசு. இதை சாதாரணமாகத்தான் ஊடகங்கள் செய்தியாக்குகிறது. காரணம், சாமியாரின் பெயரில் முஸ்லீம் பெயர் இல்லை. ஓகேயா, இதுதான் நம்ம காலகாலமாக பார்த்துட்ருக்குறோம். அந்த எம்பி பதவியை கொடுத்தது இந்த இவனுக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன், அசீமானந்தா சாமியாருக்கு கொடுக்கல, பிரக்யா சிங் தாக்கூருக்கு தான் கொடுத்தது. அந்த செய்தியில் தவறாக வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகேயா, ஆக வந்து நாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்தில். வந்து ஸ்டாலின் அரசு ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவன கவனத்தை செலுத்தணும். அதாவது தமிழக காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு இந்த ரெண்டு கிறுக்கணுங்களையும் பிடிச்சிருக்காங்க, ரெண்டு சாமியாரையும் வந்து பிடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தேர்தல் நெருங்க நெருங்க வந்து இன்னும் மோசமான நிலைமைக்கு நம்ம தமிழ்நாடு போகலாம். அதற்கு அவர்கள் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எந்த நேரமும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறவன்கிட்ட போய் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம அரசும் இதில் வந்து கவனத்தை செலுத்தணும். வெறும் சும்மா கண் துடைப்பாக இவனெல்லாம் விட்ட விடாமல் இவனை வந்து பிடிச்சி, அதாவது நீ அங்கேருந்து வந்து இந்த வேலையை செஞ்சியே உன்னை அனுப்புனது யார் அப்படிங்கிற கோணத்தில் விசாரிச்சாக்க இதோட நீட்சி அப்படியே கொண்டு போய் ஆர்எஸ்எஸ்ல போய் விடும் கண்டிப்பாக. அதனால் போலீஸ் தக்க விசாரணையை மேற்கொண்டாக்க பல உண்மைகள் வெளியிடலாம், வெளி வெளி வரலாம். அதை நம்ம எதிர்பார்ப்போம்.